Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ என்னால் வந்து ரெண்டு மூணு நாளாக வீடியோ போட, ரெண்டு மூணு நாளாக இல்லை, கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆக போகுது நான் வீடியோ போட்டு. ஏன்னா வந்து ஒரு எங்கள் வீட்டில் வந்து எல்லாம் விருந்தாடி வந்திருந்தாங்களா, திருவிழா நல்லா பௌர்ணமி திருவிழானால விருந்தாடி வந்திருந்தாங்க நிறையா பேர். ஸோ அவங்களெல்லாம் கவனிக்கவும் பாப்பா கவனிக்கவும் இப்படியே போயிடுச்சு. அவங்களுக்கு முன்னாடி வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியலை. So sorry. இப்போ மறுபடியும் வீடியோ போடலான்னு வந்திருக்கோம். என்ன வீடியோனா, இன்றைக்கி ரொம்ப நாளாக வந்து எல்லாமே நான்வெஜ்ஜு, அதுக்கப்புறம் அந்த பருப்பு இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு. அதோடய நான் வாங்கின காயெல்லாம் வந்து அப்படியே காஞ்சு போயிருக்கு. கத்தரிக்காய் கத்திரிக்காய் வந்து கிலோ அஞ்சு ரூபா எங்கள் ஊரில். அதனால் வந்து ரெண்டு கிலோ வாங்கி அப்படியே காஞ்சு போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி கத்தரிக்காய் பீகார் ஸ்டைலில் கத்திரிக்காய் குழம்பும், அதே மாதிரி பீகார் நம்ம ஊர் அந்த முருங்கை பூ கூட்டும் செய்ய போகிறேன். சரி வாங்க பார்க்கலாம். எங்கள் ஊரில் வந்து முருங்கைப்பூ நிறையா பூத்துருக்குங்க, நிறையா பூத்துருக்கு. அப்படியே மரமே வந்து கீழே சாஞ்சு வந்துடுச்சு. எங்கள் அப்பா வந்து தூக்கி இதை பிடிச்சி கட்டி வச்சுருக்காங்க. பாருங்க, பாருங்க பூவை அப்படியே கீழே வந்துடுச்சு. இந்த மடியில் சாரி இந்த படியிலலாம் ஏற முடியாது, அப்படியே வந்து அடைச்சிக்கிட்டு நிற்கும். அந்த அளவுக்கு அவ்வளோ இதாக இருந்துச்சு. இப்போ பாருங்க, எங்கள் அப்பா வந்து கம்பு வச்சு முட்டு கொடுத்துருக்காங்க. கம்பு வச்சு முட்டு கொடுத்தாங்களா, இப்போ வந்து கொஞ்சம் மேலே ஏறி இருக்கு பாருங்க. ம் தெரியுதா? ஸோ இந்த வருஷம் மட்டும்தான் முருங்கைப்பூ சாப்பிட முடியும், அடுத்த வருஷத்துலேருந்து சாப்பிட முடியாது. ஏன்னா வந்து இந்த வருஷம் ஏன் இந்த வருஷம் மட்டும் ஏன் சாப்பிட முடியும்னா, இந்த முருங்கைப்பூ இந்த முருங்கை இலை மரத்தில் வந்து அவ்வளோ சொ பூச்சி இருக்கும், சொன பூச்சி அவ்வளோ பூச்சி வரும். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த ஜன்னல் வழியாக வரும், வீட்டுக்குள்ளெல்லாம் வரும். அப்புறம் வந்து என் அடுப்படி எங்கே தானா, இதுக்கு கீழே தான் அடுப்படி, என்னோடய அடுப்படி இருக்கா. ஸோ அதில் வந்து அவ்வளோ பூச்சி இறங்கும். நல்லா திட்டிக்கிட்டே இருப்பேன். மாமா சொன்னிச்சு, இந்த ஒரு வ இந்த ஒரு தடவை மட்டும் முருங்கை காயெல்லாம் சாப்பிட்டுட்டு அடுத்த வருஷம் வெட்டிக்குவோம் அப்படின்னு சொன்னிச்சு. அதே மாதிரி நான் கூட நினச்சேன், எங்கே காய் காய்க்க போகுதுன்னு. அவ்வளோ பூ பூத்துருக்குங்க. ஆனால் காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். நம்ம ஊர் வந்து நம்ம ஊர் காய் மாதிரி இருக்காது. இது வந்து நாட்டுக்காய் இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நாட்டுக்காய் மாதிரி ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்க பாருங்க ஃபுல்லாக காமிக்கிறேன். ஸோ இந்த பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. இங்கே எல்லார் வீட்டில், எங்கள் வீட்டிலன்னு இல்லை, எல்லார் வீட்லேயுமே பூ பூத்துருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து இந்த பூவை தான் இன்றைக்கி நம்ம பறிக்க போகிறோம். பறித்து சாப்பிட போகிறோம்.
উনি তার মোবাইলটা
கியோல்
টাকা
பாப்பா சரி எங்கள் அப்பா பார்த்தா திட்டுவாங்க. ஸோ கொஞ்சமாக பொரியல் செஞ்சுக்குவோம். எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட்டா நானும் தேவா மட்டும்தான். தேவாவும் சாப்பிட்றான்னா நான் கூட தெரில. ஸோ கொஞ்சமாக செஞ்சுக்குவோம்.
কি করবো
பாஜி நானி
বাজা কবে
எங்கள் அம்மா பார்க்குறாங்க பாருங்க.
কি বাত
ஆ கே
অল্প করে তুল না।
கோனிக்கா காலி நீ தெரியும் பக்கத்தில் கே காலி சுக்கா গেছে ফুল এটা ধরে যাচ্ছে সতনা কাজে গিয়েছে
গাছ না তুলিস না।
আর মজা নেই কবে।
সজনা গাছ।
ஸோ வந்து காய வச்சுட்டு இதுக்கு மேலே பறிச்சோம்னா நல்லா இருக்காது. காய் வந்து வைக்க போகுது. கொஞ்சமாக பறிச்சுக்கோ. பூ வந்து காய வைக்க போகிறனால காஞ்சி போன மாதிரி இருக்குது. காஞ்சி இல்லை, வாடி போன மாதிரி இருக்குது. ஸோ ஸோ இதில் வந்து நம்ம வந்து வெங்காயம் போட்டு முட்டை போட்டு செய்ய போகிறோம் இன்றைக்கி நான். ஸோ இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மேலே உள்ளதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது சிலது முன்னாடி பூ பூத்துச்சு பார்த்தீங்களா, அது மட்டும் வந்து பூவை வச்சு காயும் வைக்க போகுது. காயும் தெரியுது. ஸோ கொஞ்சமாக பறிச்சு எங்கள் அப்பா பார்த்தா கோவப்படுவார், உன்னால தான் வெட்ட போகிறோம், நீ காய் சாப்பிட்றியா, வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு சாப்பிட போறியா அப்படின்னு திட்ட போகிறாரு. பாருங்க எவ்வளோ இது இருக்குன்னு தெரியுதா இல்லையா? பாருங்க காய் வச்சுட்டுப்பா, வேண்டாம் இது வரைக்கும் போதும். மனசே வரல பறிக்க, மனசே வரல. எங்கள் அப்பா அப்பா பார்த்தா திட்டுவார். இப்போ ஏன்னா பூச்சி இருக்கக்குள்ள நான் தான் சண்டை போடுவேன். பூச்சி நிறையா இருக்குது, பட்டில் படுக்க முடியல, கட்டிலலாம் வந்து படுக்குது, பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு கஷ்டமாக இருக்குது, வெட்டுறீங்களா இல்லையா, இல்லைன்னா நானே வெட்டி சாய்ச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டேன். அதனால் வந்து அப்போ அந்த ஒரு வருஷம் மட்டும் இருக்கட்டும், காய்க்கட்டும், அடுத்த வருஷத்தில் வெட்டிடுவோம்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய மரமா அப்படியே வந்து இதாகிடும். அவ்வளோ அவ்வளோ பூச்சி இருக்கும், பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்கும். ஸோ இவ்வளோ பூ பறிச்சாச்சு, இது போதும். ம்.
ஒரு நாத்தனாவோட அடுப்படி, அவள் சமைச்சிட்டு இருக்கா. கீ குடிச்சிக்கே சமைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு நாத்தனா, சாரி இன்னொரு ஓப்படியா, அவங்க எப்போதும் ஃபோனு ஃபோனை பார்த்துட்டே சமைப்பாங்க. இந்த காய்ச்சி கீ சாக்கு
বেগুনের তলা আর আলু আর ডান্ডি।
ம் நினைக்கிறேன்னா வந்து உருளைக்கிழங்கும் அந்த முள் கீரை இருக்குது பார்த்தீங்களா, கீரையில் வந்து முள் முள்ளாக இருக்கும், அந்த தண்டு இருக்கும். தண்டை பறித்து குழம்பு, நம்ம எப்படி சொல்கிறது, குப்பை குப்பையில் காய் கிடைக்கும்ல கீரையெல்லாம். ஸோ அந்த குப்பை கீரைன்னு சொல்லுவோம். அந்த கீரையில் வந்து முள் முள்ளாக இருக்கும். அந்த முள்ளெல்லாம் ஆஞ்சிப்புட்டு இந்த தண்டை மட்டும் உருளைக்கிழங்கோட சேர்த்து குழம்பு செய்கிறா அவள். அப்புறம் அவ வந்து என்ன செய்கிறா, முட் முட்டைக்கோசு உருளைக்கிழங்கு வறுவல்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கடலெல்லாம் வச்சுருக்கா. என்ன செய்ய போகிறான்னு தெரியல, சமைச்சப்பறம் தான் தெரியும். சரிங்களா? அவள் வெக்கப்படுவாள். இப்போ சின்னவ வருவா, பெரியவ வெக்கப்படுவாள். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இதை சுத்தம் பண்ணி எடுத்துக்குவோம். சரிங்களா? வந்து பூ வந்து சுத்தம் பண்ணிக்குவோம். இதை வந்து இந்த மாதிரி காஞ்ச பூவை எடுத்துக்குவோம். இந்த மாதிரி காஞ்ச பூவை எடுத்துகிட்டு இந்த மாதிரி இதாக மட்டும் காம்பு இல்லாமல் அரைஞ்சிக்குவோம். காம்பு இருக்கலாம், ரொம்ப இருக்கக்கூடாது, லைட்டாக. இந்த மாதிரி முத்தின பூவும் வேண்டாம். இந்த மாதிரி காஞ்ச பூவாக எடுத்து இதில் காய் வைக்கிது. ஸோ இதில் பாருங்கள், காய் வச்சுட்டு பாருங்கள், முருங்கைக்காய் அந்த பாருங்க, இதுதான் வந்து முருங்கைக்காய். ம் காய் வச்சுட்டு இதை வச்சுருவோம்.
ஸோ இதில் வந்து கொஞ்சம் முட்டை சேர்த்து செய்ய போகிறேன். ரெண்டு முட்டை வாங்கி உடச்சி ஊற்றி செய்ய போகிறேன். வெங்காயம் போட்டு கழுவிட்டு வச்சுருக்கேன். அது கூட வந்து வெங்காயம், பட்டை மிளகாய், பூண்டு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகமும் மிளகுமும் கொஞ்சமாக நசுக்கி வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ வந்து தாளிச்சுக்குவோம். இன்னும் நல்லா காஞ்சிட்டு இப்போ வந்து கடுகு உளுந்தம் பருப்புலாம் சேர்த்து வச்சுருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கூட வந்து இதை வந்து பூண்டு, அது கூட வந்து பட்டை மிளகாய். இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்குவோம். சாரி, ஜீரகம் போட்டுக்கோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா ஜீரகம் வந்து ஒன்று ரெண்டாக தானே வச்சுருக்கேன், பவுடராக இருந்தால் தான் ஜீரகம். அது கூட வந்து வெங்காயம் போட்டுக்கோம். நல்லா வதங்கட்டும். லைட்டாக உப்பு போட்டுவோம். உப்பு மஞ்சள் லைட்டாக உப்பு உப்பு லைட்டாக மஞ்சள். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து பூவை வந்து நல்லா அலசி வச்சுருக்கேன். இதை வந்து மாற்றிக்கலாம். இப்போ இதுலேருந்து இதை மாற்றிக்கலாம்.
நல்லா வேகட்டும், சரியா? ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ வந்து நல்லா வதங்கிட்டு லைட்டாக மிளகாய் தூள் போடணும் கொஞ்சம். வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம முட்டையை உடச்சி ஊற்றுவோம். ஓரமாக வந்து முட்டை போட்டு வச்சுருவோம். ரெண்டு முட்டை தான் வாங்கியிருந்தேன். ஸோ ரெண்டு கரெக்டாக இருக்கும், போதும். இங்கே யாரும் சாப்பிட மாட்டாங்க முருங்கைப்பூ, எனக்காக மட்டும்தான். அதுக்கு வந்து ஒரு சைடாக இருக்குது. இப்போ பரட்டவும் நல்லா வேகட்டும். அவ்வளோதான், கொத்துக்கறி மாதிரி போட்டு வேண்டியதான். ஸோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ம் ம் வீடியோ லீவ் பண்ணி பார்த்தீங்கன்னா முப்பது
কি কি লাগবে না
ஓட சொத்தனார் ஃபுல் டிம்மா ம் होगा तो साग
ও ওগুলা দিব তোমার ফুল ভাজি সাগান হয় কি নুনে পাঠা দিছ রসুন ছাগনি বাবু শাক ঝুলছি নি আমার করে হ্যাঁ সাগান ওগুলা মনে দিন খাওয়ান কেমন করে লাগে এলা হল
के हो हो गई साग हो गई गोटला काम खाबो एकाबार काम
হুম নি খাবো কাপড় খাইতে খান।
இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குவோம். டேஸ்ட் பண்ணிட்டேன் உங்களுக்காக மறுபடியும்.
நான் சத்தியமாக உண்மையாக சொல்லிட்டேன், இதுக்கு முன்னாடி நான் வந்து முருங்கைப்பூவே சாப்பிட்டது கிடையாது. முருங்கைப்பூ செஞ்சதுக்கு முன்னாடி சாப்பிட்டது கிடையாது. இதான் நான் வந்து செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்குது. முட்டைக்கும் அதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. செஞ்சு பாருங்கள், நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. இதை அரைக்கட்டும். ஸோ என்னென்ன சாப்பாடு பாருங்கள். கத்திரிக்காய் கூட்டு,
আনবা কত তোর বড় মারা না তোমরা চা খান আনতো কুটতি
முருங்கை பூ பொரியல், கடல கடலை. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா வீட்டில் வந்து அதே கடலை, உருளைக்கிழங்கு, பே கத்திரிக்காய், கத்திரிக்காய் பொரியல்.
জানে যা যা যা
தோக்குனி ஓக்கு தேகம் கானா தேகம். இது என் ஓப்படியோடது. இது கீ சாக்கு பாஜி
बन्दाकोपी काली तरकारी
கல்கார் ம்
এই
फुलकोपी
இடோ இடோ இடோ.
জানা গে
இது காயா க அது என்ன காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் பொரியல்.
শুনবো লেদাম কানি মা খাইবারে
काँटा लागे काट्नु उला काँटा लागे काट्नु उला হয়।
ம் இதுதான் நான் சொன்ன அந்த முள்ளுக்கீரை.
হাল উঠবান জান হ্যাঁ লেদাম ফিরা নান দেমো।
முள்ளுக்கீரை இருக்குது பார்த்தீங்கன்னா குப்பைக்கீரை, அதோட இது காம்பு. ஸோ இது வந்து இவளோட சாப்பாடு, இது வந்து என் மாமியாவோட சாப்பாடு, இது வந்து என்னோட சாப்பாடு. முட்டை போட்டுக்கனால வெங்காயம் போட்டுக்கல, பூண்டெல்லாம் போட்டனால எங்கள் மாமியார் கொடுக்கக்கூடாது, அதனால் மாமியார் கொடுக்கல, நான் மட்டும் தான் சாப்பிட போகிறேன். ஸோ அவ்வளோதான். இதான் இன்றைக்கி எங்களோட சாப்பாடு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.